Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கேள்விகளை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தர் ஒரு கேள்வி கேட்கிறார். சாமுவேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் புறக்கணித்து தள்ளினவனுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய். நான் புறக்கணித்து தள்ளினவனுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலுக்காக இரவெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன்? ஆண்டவர் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்க விரும்பினப்போ எதிர்பார்த்து ஆண்டவரை நோக்கி எனக்கு எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்டப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையின்படி இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி தான் சவுலை ராஜாவாக்கினார். சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அது வரைக்கும் யாருக்கும் அதிக அறிமுகமில்லாத ஒரு சவுல் இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு ராஜாவாக மேன்மைப்படுத்தி வைக்கப்பட்டான். ஆனால் சவுல் பலப்பட்டதுக்கு பிற்பாடு அவனுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், தேவன் விரும்பாத காரியங்கள், அவனுக்குன்னு சில விஷயங்கள், தேவனுடைய ஜனங்களுக்கு ராஜாவா இருக்க வேண்டியதை மறந்து, தேவன் சொல்லுகிற காரியங்களை செய்ய வேண்டியதை மறந்து தன்னிச்சையாக செயல்பட்ட காரியங்கள், இதெல்லாம் பார்த்துட்டு ஆண்டவர் அந்த மனுஷனை இந்த ராஜ்யபாரத்து மேலே இருந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் புறக்கணித்து போட்டார். இந்த விஷயம் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. பிரியமானவர்களே, இந்த சாமுவேலை போல நம்மளும் நிறைய விஷயத்துக்கு துக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வேண்டான்னு சொல்லி அப்புறப்படுத்தி இருக்கலாம். அது சில பொருட்களாக இருக்கலாம், சில ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், சில உறவுகளாக இருக்கலாம், சில நட்புகளாக இருக்கலாம். இதையெல்லாம் ஆண்டவர் அது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையில்லை அல்லது அவர் விரும்புகிற மாதிரி அங்கே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை நம்மை விட்டு தம்மிடத்திலிருந்து அவர் புறக்கணித்து போடுகிறார். அதை நம்மளை விட்டு அதை அப்புறப்படுத்த விரும்புவார். இன்னைக்கு சில நேரம் ஆண்டவர் புறக்கணித்ததை வச்சு நாம் எவ்வளவு துக்கப்படுறோம் பாருங்களேன். நம்ம இருதயத்துக்குள்ள துக்கம் இருந்துக்கிட்டே இருக்க பாருங்களேன். சில நேரம் நம்ம கையை விட்டு சில பொருட்கள் போகும். அதுக்காகவே அதை நினச்சி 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 சிலர் துக்கப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன். சில பொருட்கள் போனதை, சில வாய்ப்புகள் கிடைக்காம போனதை, அதெல்லாம் நினச்சி நம்ம ரொம்ப துக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். அப்படி அல்ல, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு விஷயம் தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதை நம்மளை விட்டு அப்புறப்படுத்துகிறதற்கு அவர் தீவிரமாய் செயல்படுவார். அப்போது அதுக்காக நமக்கு துக்கம் இல்லாமல் போயிடாதுன்னு கிடையாது. ஒரு இழப்பு வந்தால் துக்கம் இருக்க தான் செய்யும். ஒரு ஒரு பொருளை நாம் இழக்கிறோன்னா துக்கம் இருக்க தான் செய்யும். ஒரு காரியத்தை குறித்து நாம் நம்ம வாழ்க்கையில் நம்மளை விட்டு அது தூரமாக போகிறத பார்க்கும்போது நமக்கு அது வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் சவுலுக்கு பதிலாக தாவீதை தெரிந்து வைத்திருந்தார். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று வேதம் சொல்லுகிறது. சவுலுக்கு பதில அவனை விட சிறந்த ஒரு நபரை, அவனை விட ஒரு திறமையான ஒரு நபரை ஆண்டவர் செலக்ட் பண்ணார் பாருங்க, உருவாக்கினார் பாருங்களேன். அதுக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவே இந்த ராஜாவை ஏற்படுத்தி கொடுத்தார் பாருங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையுமே நமக்கு ஒரு விஷயம் நம்ம கையை விட்டு போகுதுன்னா அதை விட சிறந்த ஒன்றை அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பார். மேன்மையான ஒன்றை ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பார். நாம் ஏன் இழந்தவைகளுக்காக இன்னும் துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? இன்னும் ஏன் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? இன்னும் இரவெல்லாம் என் கண் விழித்து அழுது கொண்டே இருக்கணும்? ஆண்டவர் சொல்றார், நீ எழுந்துரு, அடுத்த கட்டத்துக்கு போ, உன் தைலக்கொம்பு அபிஷேகத்தினால நிரப்பு. அடுத்த ஒரு காரியத்தை நான் ஒருத்தனை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், நான் உனக்காக ஒருத்தனை முன்குறித்து வச்சிருக்கிறேன், நீ அதை நோக்கி பிரயாணப்படுங்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நிறைய விஷயத்தை இழந்து போனதை குறித்து, தேவன் உங்களை விட்டு தள்ளி வைத்ததை குறித்து வருத்தப்படுறீங்களா? துக்கப்படுறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, இன்னும் நான் புறக்கணித்தவனுக்காக எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய், நீ எழுந்து உன் தைலக்கொம்பை நிரப்பு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இன்னைக்கு அபிஷேகத்தோடு நிறைந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் துக்கம்லாம் இன்னைக்கோடு போகட்டும். ஏன்னா தேவன் உங்களுக்கு இதை பார்க்கிலும் மேன்மையான ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Amen.